Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸ் வந்திருக்கோங்க. மதுரை மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு நிறைய அந்த மாதிரி ஒயிட் சாரீஸ் வந்திருக்குங்க. White embroidery saree, white net saree, ஒயிட்லேயே வந்து ஷிஃபான் சாரீ, நிறையா white collections, white sarees. So three thousand எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. என்ன ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ரெண்டாயிரத்துலேருந்து
ஸோ ரெண்டாயிரரூபா ரேஞ்சஸ்லேருந்தே ஒயிட் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸ். ஸோ இது ஒரு எம்ப்ராய்டரி சாரீ, இது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஒயிட் சாரீ கலெக்ஷன்ஸ் கிறிஸ்மஸ்க்கு நிறையா வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம் ஒரு சில ஒயிட் சாரீ எப்படி இருக்குன்னு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ம் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. ம் ம் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே,
ஃபுல்லாக இதே மாதிரி தான்.
ஸோ இதுவும் வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி தான்.
ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கு.
ம் ஃபுல் எம்ப்ராய்டரி தான். இதுவும் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். பாருங்கள், கிராண்டாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து கிறிஸ்மஸ் சாரீ. இது ஒரு எம்ப்ராய்டரி பாருங்கள். இது எல்லாமே வந்து கிறிஸ்மஸ் உங்களுக்கு fancy sarees, embroidery sarees, net sarees. So கிறிஸ்மஸ்க்கு ரொம்பவே வந்து நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்க மகன்யாஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்மஸ் நியூ இயர் கலெக்ஷன்ஸ் நிறையா இறக்கியிருக்காங்க. அடுத்த சாரீ இருபது, இது ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ஒயிட் சாரீ வெரைட்டிஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்க விளக்குத்தூண் மகன்யாஸில் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கலர் சாரீலேருந்து ஒயிட் சாரீலேருந்து எல்லா வெரைட்டிஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயரை நீங்கள் வந்து சிறப்பாக மகன்யாஸோட கொண்டாடலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.